சில நேரத்தில் நம்ம சில விஷயங்கள் தவறாக போய் முடிஞ்சிரும்னு நினச்சி நம்ம பேசாமல் விடுற விஷயங்கள் தான் சில இடங்கள்ல நமக்கு மிகப்பெரிய பாதிப்பை வந்து உண்டாக்கிரும். அதே மாதிரி இங்கே ஒருத்தர் வந்து சரியான நேரத்தில் பேசினதுனால என்ன நடந்துச்சு அப்படின்னு இந்த ஸ்டோரியில் வந்து பார்ப்போம். இந்த மன்னருக்கு வந்து டெய்லி அதிகாலை எந்திரிச்சதும் சூரியனை பார்க்குறது வந்து வழக்கமாக இருக்குமா. அதனால் அன்னைக்கும், அதாவது மொதல் நாள் நைட்டே நினச்சிட்டு தான் படுப்பாராமா. காலையில் வெள்ளன சீ சீக்கிரமாகவே எந்திரிச்சு சூரியன் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே தான் படுப்பாராம். அன்றைக்கும் அதே மாதிரி காலையில் விழிக்கும் போதும் எந்திரிச்சு சூரியனை பார்க்குறாரு. ஆனால் அங்கே அந்த இடத்துல சூரியனுக்கு பதிலாக அங்கே இருந்தது வந்து ஒரு பிச்சை எடுக்கும் நபர். அந்த பிச்சை எடுக்கும் நபரை பார்த்ததும், ஐயோ இன்றைக்கி என்ன சூரியனை காணோம், இன்றைக்கி காலையில் விழிச்ச நேரமே எந்திரிச்சதுமே இந்த பிச்சைக்காரனை பார்த்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பும்போது ஜன்னலில் முட்டி நெத்தியில் வந்து நல்ல காயம் வந்துடுது. அப்போம்போது மனசுக்குள்ளே நினைக்கிறாரு, இன்றைக்கி சூரியனை பார்க்காம இந்த பிச்சைக்காரனை பார்த்ததுனால தான் என்னோடய இந்த காயம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரனை வந்து சரியான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட காவலாளிகளை விட்டு அந்த பிச்சைக்காரனை கூட்டிகிட்டு வர சொல்லி, என்னோடய காயத்துக்கு வந்து நீ தான் காரணம், அதனால் உன்னை நான் வந்து தூக்கில் போட போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பிச்சைக்காரன்கிட்ட சொன்னாங்களாம். ரொம்ப கோவத்தோடு அந்த அன்னர் மன்னர் வந்து சொன்னாராம். அப்போம்போது அந்த பிச்சைக்காரன் வந்து ரொம்ப சத்தமாக சிரிச்சானாம். அங்கே இருந்த மன் மன்னருக்கும் சூ சுற்றி இருந்த மக்களுக்கும் இந்த பிச்சைக்காரர் வந்து ஏன் சிரிக்கிறாரு அப்படின்றதுக்கான அர்த்தமே புரியலை. அப்போம்போது அந்த பிச்சைக்காரர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு, நீங்கள் வந்து என் முகத்தில் முழிச்சதுனால உங்களுக்கு வந்து ஒரு சிறு காயம் மட்டும்தான் ஏற்பட்டுச்சு, ஆனால் உங்கள் முக உங்களை வந்து நான் பார்த்ததுனால இன்றைக்கி என் உயிரே போக போகுது அப்படின்னு சொல்லி அந்த பிச்சைக்காரர் வந்து சொன்னாராம். அப்போம்போது தான் அந்த மன்னருக்கு வந்து நம்ம என்ன தப்பு பண்ண இருந்தோம் அப்படின்னு வந்து புரியவே வந்துச்சாம். உடனே தன்னோட தப்பை மாற்றிக்கிட்டு அந்த பிச்சைக்காரரையும் விடுவிச்சாராமா. நம்ம எந்த இடத்துல பேசணும் அப்படின்றத தைரியமாக பேசும்போது மட்டும்தான் நமக்கு உரிய வந்து உரிய நியாயம் வந்து கிடைக்கும். இதை வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். நானும் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணதில்லை. எல்லா ரிலேஷன்ஷிப்பும் உடஞ்சிரும் உடஞ்சிரும்னு நினச்சி நினச்சி நானும் அப்படியே எந்த இடத்துலையும் பேசாமல் அமைதியாக விட்டுட்டு வந்தேன். இனிமேல் இந்த கதையை கேட்ட பிறகுனாலும் நானும் அந்த இதை ஃபாலோ பண்ணுறேன். Thank you so much.